ஏம்மா, எதுக்குமா இந்த வயசான நேரத்துல இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்க?
அப்புறம் நான் என்னப்பா செய்யறது? வீடு வாசல
நானே இந்த மாதிரி முன்னாடி சொன்னேன் இல்லை, ஒரு கல்யாணம் பண்ணி வைமா, உனக்கு ஒரு மருமக வந்துடுவா, வீட்டு வேலையெல்லாம் பார்த்துருவா சொன்னா கேட்குறியாம்மா நீ?
அப்படியே சொல்ற?
ஆமா.
என் அனுபவத்துல நான் பாத்துட்டேப்பா, கல்யாணம் முடிச்சவன் எல்லாம் எப்படின்னு. நான் சொல்றத கேளு, வேண்டாம். இப்ப என்னப்பா உனக்கு ஒரு கல்யாணம் தானே வேணும்?
ஆமா.
நாளைக்கே பொண்ணை பாத்துருவோம், கல்யாணத்தை முடிச்சு வச்சிடுறேன்.
என்னம்மா தோசை சுடுறியா?
ஆமாப்பா, அப்புறம் சாப்பிட வேணாமா காலையில?
மோ, நான் தான் அப்போதே என்ன சொன்னேன், வயசான காலத்துல ஏம்மா இப்படி போட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இவர் மாவுல இப்படி கிழிசந்து கிடக்குன்னு. ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா உன் மருமக வந்து எல்லாம் பாத்துக்கிடுவா.
நான் அதுக்கு தான் நீ சொல்லிட்டல அப்பயே புரோக்கருக்கு போன் பண்ணிருக்கேன், வரேன்னு சொல்லியிருக்காரு, போய் பாத்துட்டு வந்துருவா. அட பாவி, உன் தலையெழுத்தை யாரால மாத்த முடியும்? போ. அட, பாத்திரம் கழுவுற சவுண்ட் எல்லாம் கேக்குது, விளக்கிக்கிட்டு இருக்கா போல புது மருமக. மயன் சொன்னது சரியா போச்சு. கல்யாணம் முடிச்சு வையுமா, நீ இந்த வேலையை போட்டு இழுத்து பாக்காத, என் பொண்டாட்டி வந்தா பாத்துக்கிருவான்னு சொன்னியா. ஆஹா பரவாயில்லையே, இன்னைக்கு நம்ம உக்காந்த மேனிக்கு சாப்பிட வேண்டியதுதான் இனிமேலு. அடட, மருமக விளக்கிட்டு இருக்கா, புது மருமகளுக்கு போய் ஒத்தாசையாவது பண்ணுவோம் நம்ம. டேய்
என்னம்மா?
என்னடா நீ விளக்கிட்டு இருக்க?
ஆமாம்மா, அன்னைக்கு நீ சொன்ன கல்யாணம் வேணாண்டா வேணாண்டான்னு சொன்ன, லேட்டாக கல்யாணம் பண்ணுறான்னு. நான் தான் கேட்காம கொள்ளாம கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்போ பாரு, காலைல எந்திரிச்சு வாசல் தெளிச்சு கோலம் போடுறதுலேருந்து பாத்திரம் சமையல் எல்லாமே நான் தான்மா.
ஐயோ, என் பேச்ச நீ கேட்ட, நம்ம அம்மா கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேங்கிறா, காசு செலவழிச்சு கல்யாணம் பண்ணி வச்சா காசு போயிரும்னு நினைச்சேன் நினைச்ச. இப்ப உன் நிலைமைய பாத்தியா? என் ஃப்ரெண்டோட வீட்டுல அப்படித்தான் என் ஃப்ரெண்டு பையனுக்கு கல்யாணம் முடிஞ்சுச்சு. என் ஃப்ரெண்டு போன் போட்டு சொன்னா, அக்கா அந்த மாதிரி எல்லாம் நடக்குதுன்னு. அதாண்டா சொன்னேன், என் பேச்ச கேட்ட நல்லா இருந்திருப்பேல. போடா போ.
என்ன பண்றது, பட்ட பின்னாடி தெரியுது.
ஆஹ்.